வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாளைய தினம், அதாவது முதல் நாள் நவராத்திரி திருவிழாவுடைய முதல் நாள் வழிபாடு மற்றும் எந்த அம்மனை நாம் வழிபட வேண்டும் மற்றும் பூஜை, அதனுடைய பிரசாதம் மற்றும் வழிபாட்டு முறையை பற்றி நம்ம முழு விவரமாக பார்க்கலாம். மேலும் முதல் நாள் மகேஸ்வரி வழிபாடு பற்றியும் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது கொலு வச்சிருக்கிறவங்க நவராத்திரி திருவிழாவுடைய முதல் நாள் நாளைக்குங்க. கொலு வச்சிருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது நம்ம முதல் நாள் வழிபாடு மகேஸ்வரி வழிபாடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது நாடு முழுவதும் இந்த நவராத்திரி திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்படுகிறதுங்க. அதுவும் முக்கியமாக நாளைய தினம் முதல் நாள் வழிபாடு, அந்த வழிபாட்டு சிறப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல் நாள் என்ன வழிபாடு செய்ய போகிறோம் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி என்று மூன்று சக்திகளாக நம்ம பிரித்து கொள்ளலாம். முதல் நாள் வழிபாடு, அதாவது முதல்ல இச்சா சக்தி என்கின்ற பார்வதியை நம்ம வழிபடுகிறோம். அடுத்தது கிரியாசக்தி லக்ஷ்மி தேவியை வழிபடுகிறோம். அதன் பிறகு ஞான சக்தி, இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி என்கின்ற சரஸ்வதி தேவியை நம்ம வழிபடுகிறோம். இந்த மூன்று சக்திகளை நாம் பிரித்து முதல் 3 நாட்கள், இடையில் 3 நாட்கள், அதன் பிறகு 3 நாட்கள் என்று சக்தியின் வடிவமாக நம்ம நவராத்திரி திருவிழாவை நம்ம கொண்டாடுகிறோம். அதாவது முதல் நாள் துர்க்கை அம்மன் மகிஷாசுரனை வதம் செய்தாலாம். வதம் செய்கின்ற பல்வேறு வடிவங்களாக இந்த 9 நவராத்திரிகளாக அம்பாள் காட்சி அளிக்கிறார் என்று கருதப்படுகிறது. மேலும் அநீதி தீமைகளை வென்று மகிஷாசுரனை வதம் செய்த நாளே 10வது நாள், அதாவது 10வது நாள் தசமி அன்று கொண்டாடப்படுகிறது. அதுவே விஜயதசமி நாளன்று கொண்டாடப்படுகிறது. அதாவது அம்பாள் துர்க்கை அம்மன் பல்வேறு வடிவங்களாக அம்பாள் காட்சி தருகிறாளாம். அதாவது அம்பாள் போருக்கு புறப்படுகிறார். அதாவது மகிஷாசுரனை வதம் செய்வதற்காக போருக்கு புறப்படும் போது அம்பாள் பல்வேறு வடிவமாக காட்சி தருகிறார். மற்றும் மகிஷாசுரனை வதம் செய்து தீமைகளை கொன்று போராடி ஜெயித்த வெற்றி தான் விஜயதசமி என்ற நாள் 10ஆம் நாள் கொண்டாடப்படுகிறது. முதல் நாள் அம்பாள் கைடபர் என்ற அசுரரை வதம் செய்தாராம். காளை வாகனத்தில் அம்மன் காட்சி அளித்தாராம். அம்பாள் காளை வாகனத்தில் காளை மீது ஏறி அம்பாள் காட்சி அளித்து போர்க்களத்தில் கைடபர் என்ற அசுரரை கொன்று சிதைத்து வெற்றி புரிந்தாராம். நாள் நவராத்திரியில் முதல் நாள் மகேஸ்வரி தாயை நாம் வணங்க வேண்டும். மகேஸ்வரி தாய் கைகளில் டமரு, சூலம் போன்ற ஆயுதங்களை கொண்டு காட்சி தருகிறார். இந்த மகேஸ்வரி தாய் பல்வேறு வடிவங்களும் மற்றும் ஆயுதங்களை கொண்ட கரங்களை கொண்டு காட்சி தருகிறார். மற்றும் முதல் நாள் நவராத்திரி அன்று நம்ம அரிசி மாவில் கோலம் போட்டால் நம் குடும்பம் ஒற்றுமை மற்றும் மேன்மை அடையும் மற்றும் செல்வ வளம் கூடும். அதனால் எப்போவுமே அரிசி மாவில் கோலம் போட்டால் மிகவும் நல்லதுங்க. ஏன்னா அரிசி மாவில் கோலம் போடும்போது எறும்புகள், ஈக்கள் தன்னுடைய இரையை தேடி வந்து அந்த அரிசி மாவை உண்ணுமாம். அந்த அரிசி மாவை எறும்புகள் உண்ணும்போது தேவர்கள் உண்ண பலன் நமக்கு கிடைக்குமாம், புண்ணியத்தை கொண்டு வந்து நமக்கு சேருமாம். அதனால் நாம் அரிசி மாவில் கோலம் போட்டால் நம்ம இந்த ஜீவராசிகளுக்கு உணவு அளித்தால் போலவும் இருக்கும், நம்முடைய போன ஜென்ம பூர்வ ஜென்ம பாவங்களும் நீங்கினார் போல் இருக்கும், நமக்கு புண்ணியத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அதனால தான் நம்ம அரிசி மாவில் கோலம் போடுவோம். கொலு வச்சிருக்கிறவங்க காலையிலையும் சரி மாலையிலையும் சரி இரண்டு வேளையும் பூஜை செய்யணுங்க. அது மட்டும் இல்லை, நாளைய தினம் முதல் நாள் வழிபாடு இல்லையா, காலையில் வெண்பொங்கல் வைத்து நம்ம நெய்வேத்தியமாக படைக்கலாம். மாலையில் காராமணி சுண்டல் வைத்து வழிபடலாம். கொலு வைக்காத வீட்டில் மாலை நேரத்தில் 6 மணிக்கு விளக்கேற்றி வைத்து நம்ம அம்பாள் ஸ்தோத்திரங்களை பாடலாம் மற்றும் பாடல்களை பாடி லலிதா சகஸ்ரநாமம் போன்ற ஸ்லோகங்களும் மந்திரங்களை பாடி அம்பாளுக்கு பூஜை செய்யலாம். பூஜை செய்கிற நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா காலையில் 10:30 மணிலேருந்து 12 மணிக்குள்ளே பூஜை செய்யணுங்க. 12 மணிக்குள்ளே முடிச்சிடணும் பூஜையை. மாலை பொழுதாக இருந்ததுன்னா 6லேருந்து 7:30 மணிக்குள்ளே அம்பாளுக்கு விளக்கேற்றி வச்சு நம்ம பூஜை செய்யணும்.
அதாவது மலர்கள் அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம மல்லிகை, தாமரை மற்றும் சாமந்தி, ரோஜா போன்ற பூக்களை கொண்டு நம்ம அர்ச்சனை செய்யலாம். அதாவது மகேஸ்வரி தாயை நம் மனதார நினைத்து நாளைக்கு முதல் நாள் நவராத்திரி அன்று நம்ம நினைத்து அம்பாளை நம்ம பூஜித்தால் மன தைரியம் உண்டாகும், துணிச்சல் உண்டாகும் மற்றும் எதையும் சமாளிக்கும் துணிச்சல் மற்றும் தன்னம்பிக்கை உண்டாகும், மனத்தெளிவு உண்டாகும், தைரியம் பிறக்கும், மற்றும் நீண்ட ஆயுளும் செல்வ விருத்தியும் ஏற்படும். கொலு வைத்திருக்கும் வீட்டில் பார்த்தோம்னா சுமங்கலி பெண்கள் வீட்டுக்கு வந்தாங்கன்னா அவங்களையும் வந்து பூஜையில் கலந்து கொள்ளும்படி நம்ம கேட்டுக்கொள்ள வேண்டும். முதல் நாள் வந்து நம்ம பச்சை நிற ஆடை அணிவது நல்லதுங்க. மகேஸ்வரி தாயை நம்ம மனதார நினைத்து முதல் நாள் நவராத்திரியும் போது நம்ம வேண்டிக் கொண்டால் நமக்கு வந்து தைரியம் பிறக்கும். ஏன்னா அம்பாள் வந்து போருக்கு புறப்படுகிறாள் மற்றும் ஒரு அசுரனை வந்து வதம் செய்திருக்கிறார். அதனால் அம்பாளை நாம் நாளைக்கு மனதார நினைத்து வேண்டிக் கொள்ள வேண்டும். மகேஸ்வரி தாய் வழிபாடு முதல் நாள் நவராத்திரி வழிபாடு. மந்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மந்திரம் சொல்லலாங்க. ஆயுர் தேகி தனம் தேகி வித்யாம் தேகி மகேஸ்வரி சமஸ்த மாகிலம் தேகி தேகி மே பரமேஸ்வரி. இந்த மந்திரத்தை 108 முறை கூறினால் நம்முடைய செல்வ பலம் கூடும், செல்வ நிலை வந்து அதிகரிக்கும். அதனால் நாளைய தினம் வந்து இது 108 முறை நம்ம இந்த மந்திரத்தை அம்பாள் முன்னாடி விளக்கேற்றி வச்சுண்டு நம்ம மந்திரத்தை ஜபித்தால் நமக்கு நம்முடைய வாழ்வில் இருக்கும் செல்வம் அனைத்தும் வந்து உயர்வு பெறும், செல்வ நிலை உயரும். அதே மாதிரி வீட்டுக்கு வரும் பெண்களுக்கு வந்து ரவிக்கை துணி மற்றும் வந்து வளையல், கண்ணாடி வளையல், சீப்பு, கண்ணாடி மற்றும் மருதாணி, தேங்காய், வெற்றிலை, பாக்கு, பழம், பூக்கள் போன்ற தாம்பூல பைகள் நம்ம வந்து கொடுக்கலாம். சிறு குழந்தைகள் வந்தாங்கன்னா நம்ம வந்து பேனா, பென்சில், ரப்பர் கொடுக்கலாம், நோட் புக்கும் கொடுக்கலாம். மற்றும் வந்து வயதான சுமங்கலிகள் வந்தாங்கன்னா நம்ம வந்து புடவை வைத்து கொடுக்கலாம். மற்றும் வந்து எல்லா பெண்களுக்கும் நம்ம வந்து தேங்காய், பெரிய மட்டை தேங்காய் நம்ம கொடுத்தா வந்து மாங்கல்ய பலம் கூடும் என்பார்கள். கொடுப்பவர்களுக்கும் சரி வாங்குபவர்களுக்கும் சரி மாங்கல்ய பலம் கூடும். அதனால் நம்ம தேங்காய் கண்டிப்பாக வைத்து கொடுக்க வேண்டும். கண்ணாடி வளையல்கள் கொடுக்கலாம்ங்க. மற்றும் வந்து நம்ம பிரசாதம், அதாவது சுண்டல் செஞ்சாலும் சரி, சர்க்கரை பொங்கல் செய்தாலும் சரி, என்ன பிரசாதம் இருக்கோ அந்த பிரசாதத்தை அவர்களுக்கும் கொடுத்து நம்ம விநியோகிக்கலாம். பெரும் மகிழ்ச்சி உண்டாகும். அந்த இடமே பார்த்தாலே தெய்வ சக்தி நிறைந்த இடமாகவும் மற்றும் கலகலப்பும் குதூகலமும் மற்றும் அந்த வீடே வந்து இன்ப நிலையில் இருக்கும். அதனால் நவராத்திரி அந்த 10 நாட்களை நாம் தவற விடக்கூடாது. யார் தாம்பூலத்திற்கு கூப்பிட்டாலும் சரி, எந்த வீட்டில் தாம்பூலம் வாங்கிக்க கூப்பிட்டாலும் சரி, நாம் தவறாமல் அவர்கள் வீட்டிற்கு போய் தாம்பூலம் வாங்கி கொள்ள வேண்டும். அதே போல நம் வீட்டிற்கும் அவர்களை அழைத்து தாம்பூலம் கொடுக்க வேண்டும். அப்படி செய்தால் அம்பாள் மகிழ்ச்சி அடைவாள். மேலும் மாங்கல்ய பலம் கூடும் மற்றும் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளும் படிப்படியாக நீங்கும் என்பது நம்பிக்கை. சரி அன்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் முதல் நாள் மகேஸ்வரி வழிபாடை பற்றி பார்த்தோம். மந்திரம் என்ன சொல்ல வேண்டும், எப்படி நம்ம வழிபட வேண்டும், என்ன பூஜை செய்ய வேண்டும் மற்றும் என்ன பிரசாதங்கள் நம்ம செய்ய வேண்டும் அப்படின்றத நம்ம முழு விவரமாக பார்த்தோம் இல்லையா? இது மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நிறைய நிறைய நல்ல விஷயங்களை ஷேர் செய்ய நமக்கு நல்லது நடக்கும். அதாவது தெரியாதவர்கள் எவ்வளவு பேர் இருப்பார்கள். அதாவது நவராத்திரி கொலு அப்படின்னு தெரியாதவர்களும் இருப்பார்கள். முதல் நாள் வழிபாடு என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்று தெரியாதவர்களும் இருப்பார்கள் இல்லையா? நம்ம இந்த சின்ன விஷயமாக கருதக்கூடுகின்ற இந்த ஷேர் செய்யும் போது அவர்கள் பலனடைவார்கள். தெரியாத விஷயங்கள் அவர்களுக்கு தெரிந்துவிடும் மற்றும் அவர்கள் அவர்களும் வழிபடுவார்கள். அதன் மூலம் நமக்கு தானே நல்லது நடக்கும். அதனால் நம்ம நிறைய ஷேர் செய்ய வேண்டுங்க. மற்றும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய டிவோஷனல் வீடியோஸ் இருக்குங்க நம்ம சேனலில். மற்றும் என்ன மந்திரம் எந்த நாளில் சொல்ல வேண்டும், என்ன பாடல்கள் பாட வேண்டும் மற்றும் எந்த நாளில் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், என்ன விளக்கு ஏற்ற வேண்டும் அப்படின்றது பல நல்ல நல்ல ஆன்மீக கருத்துக்களை கொண்டு சொல்லிக்கிட்டே இருக்கோங்க நாங்கள். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டால் உங்களுக்கு பலன் கிடைக்கும். மேலும் All In One Zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுதல். அதாவது நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் வீட்டில் நீங்கள் கொலு வைத்தீர்களா அப்படின்றத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.